இப்போது ஜிடி நாயுடுவை எதிர்ப்பதற்கு நாயுடுவை வைத்துக் கொள்ளலாம். நாம் ஒன்றும் நாயுடு பக்கமெல்லாம் சார்ந்தவர்கள். எப்பா என்னைக்கு நாங்க கருப்பு சட்டை போட்டோமோ அன்னைக்கே ஜாதி கீழே விழுந்துருச்சுடா. ஜாதி, கடவுள், மதம் எல்லாம் சேர்ந்துதான் விழுந்தது நாயுடு. ஆனால் துரைசாமி பாலம் என்றால் எத்தனை பேருக்கு தெரியும்? நான் வருகிற போது பேருந்துல நண்பர்கள்ட்ட என்னோட கார்ல வருகிற போது தம்பிகள்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கருப்பையா தெரியுமா? யார் அந்த பக்கத்து தெருவில் இருக்காரு அவரான்னு. மூப்பனார் என்றால் தான் தெரியும், கருப்பையானா தெரியாது. அளவு நம்ம வேணும்னு அவரை சொல்லல, போகட்டும். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எங்க முப்பாட்டன் தாத்தன் பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்லு. பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம், உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு. பூலி பாலம்னு வைப்பியா நீ? பூலித்தேவன் தானே. தேவர் மீதோ நாயுடு மீதோ எந்த ஜாதியின் மீதோ எங்களுக்கு பற்று இல்லை. அந்த காலத்தில் அந்த சொல்லுக்கு பொருளே ஜாதி இல்லை. நாயுடு என்பது சாதியை குறிக்கல. ஜிடின்னா எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார். உனக்கு வெறும் ஜாதி தான் ஞாபகம் வருதுன்னா ஒருவேளை கடவுள் சொல்லியிருப்பார். எல்லா பேரும் இந்த கடவுள் சும்மா இருக்க மாட்டார் போல இருக்கு. கோட்சையும் அதே தான் சொல்லுவோம். கடவுளின் ஆணைப்படி காந்தியாரை கொன்றேன்னா கடவுள் ஆணைப்படி அப்புறம் நாங்கெல்லாம் புறப்பட்டா சிரமம்.